தமிழர்களுக்குன்னு ஒரு வரலாறுன்னு தேடுறோம். தமிழர் வரலாறு எங்க தெரிவிங்க? குடிகளுக்கான வரலாறுடைய ஒருங்கிணைப்பு தான் தமிழர் இனத்திற்கான வரலாறு. அப்ப இந்த குடிகள் அப்படிங்கிற அந்த விஷயத்த தமிழ் சமூகத்திடமிருந்து அந்நியப்படுத்தி அதை எதிர்ப்பதமாக தமிழ் இன ஓர்மை என்றால் குடிகள்லாம் பேசக்கூடாது. அது எப்படி எனது அடையாளங்களில் ஒரு அடையாளத்தை அழித்து விட்டு தான் ஒருமை பிறக்கும் ஓர்மை பிறக்கும் என்பது எத்தகைய அரசியல்? எனக்கென்று ஒரு அடையாளம் இருக்கிறது, அனைவருக்கும் ஒரு அடையாளம் இருக்கிறது. இந்த அடையாளத்தை எல்லாம் அழித்தால் நமக்கு அடையாளம் கிடைக்காது, அடையாளம் மற்றவர்களாகத்தான் மாற்றப்படுவோம். சரி, இந்த மாதிரியான விஷயங்களை அறிவுரை கொடுப்பவர்கள்ட்ட நம்ம பல முறை கேள்விகள் முன் வச்சிருக்கோம். சரிங்க, நீங்க சொல்வது போல இந்த குடி இதெல்லாம் பேசணும்னா சாதிய ஏற்றத்தாழ்வுகளுக்கு வலு சேர்ப்பது போல போயிடணும்னா நீங்க கவலைப்படுறீங்க. சரி, ஓகே. தமிழ் தேசியத்துடைய மூல கொள்கை என்னன்னு கேட்கிறோம். தமிழ்நாட்டை தமிழர் ஆள்வது அப்படிங்கிறாங்க. அப்படியே விசில் அடிச்சு கைதட்டல்லாம் பறந்து, ஆமா தமிழ்நாட்டை தமிழர் ஆள்வதுதான். சரி, அந்த தமிழர் யாருங்க? நான் மட்டும் கேட்கல, எதிர்த்தரப்புல இருக்கிறவங்க கேட்கிறாங்க, யாரு தமிழர்? இந்த கேள்வி என்னிடம் வைக்கப்பட்டது. ஒவ்வொரு தமிழ் தேசியவாதிகளிடமும் இந்த கேள்வி பலரால் வைக்கப்படுகிறது. பதில் சொல்வதற்கு யார்? அப்ப பதில் சொல்லணும்ல. ஒருவர் என்ன சொல்றாரு? தமிழ் மொழியை பேசினால் வீட்டுல பேசணும், வெளியில பேசணும் பேசுறாங்க. வீட்லயும் பேசி வெளியிலயும் பேசி தமிழுக்காகத்தான் வாழ்ந்தேன்னு சொல்லி ட்ரெயின் ஏறி வந்தவங்களாம் கூட இருக்கிறாங்க. என்ன பண்ணலாம்? அவங்கள தமிழர்னு ஏற்றுக்கொள்ளலாமா? சிலர் எல்லாம் தமிழ் தாய் என் உயிர், தேசிய தலைவர் பிரபாகரன் எனக்கு உயிர் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஒரு கருப்பு துண்டை மாட்டிக்கிட்டு கடைசி வரைக்கும் தமிழர்களுக்கு அப்படின்னு சொல்லி பேசிக் கொண்டிருந்தார்கள். வீட்லயும் தமிழ் தான் பேசுறாங்க, வெளியிலயும் தமிழ் தான் பேசுறாங்க, மேடை தோறும் தமிழ் தான் பேசுகிறார்கள். அவங்களாம் தமிழர்கள் ஆகி விடுவார்களா? தமிழ்நாட்டை தமிழர் ஆளணும். யார் அந்த தமிழர்? அப்ப பலரும் சொல்ல தயங்கிய ஒரு கருத்தை முன் முதலாக நான் முன்வைத்தேன். உங்களுக்கு தெரியும் சமூக வலைதளங்கள்ல, தமிழை தாய்மொழியாக கொண்ட தமிழ் குடியில் பிறந்தவர்களே தமிழர்கள். இதை சொல்வதற்கு தமிழக அரசியல்வாதிகளுக்கு அவ்வளவு ஒரு தயக்கம். ஏன் இவ்வளவு தயக்கம்? ஒரு இனம் என்பது பிறப்பால் வருவது, இதை யாருமே மறுக்க முடியாது. உலக அளவுல ஒரு இனம் அப்படின்னு சொன்னோம்னா அது பிறப்பின் அடிப்படையில் வருவதுதான். அது வளர்ப்பின் அடிப்படையிலேயோ இல்ல ஒரு ஊருக்கு வந்து நம்ம குடியாவதாலேயோ ஒரு இனம் மாறிவிட முடியாது. அப்ப பிறப்பின் அடிப்படையில் வருவதுதான் இனம். இனம் பேசுகிறோம், இனத்திற்காக பேசுகிறோம் என்று சொல்லிவிட்டு கடைசியில குடிகளை பேசாமல் இல்ல குடிகளை ஒழிக்கணும், இனத்திற்கான அடையாளங்களை ஒழிக்கணும். இப்ப நான் கேட்கிறேன், இன்னைக்கு தமிழ் தேசியம் பேசக்கூடிய ஒவ்வொருத்தரையும் இவர் தமிழர் அல்ல, அவர் தமிழர் அல்ல, இவர் அது அல்ல, இவர் இது அல்ல சொல்லிட்டு இருக்காங்களா இல்லையா? எதை வைத்து ஒருவரை தமிழர் என்று நம்ம அடையாளப்படுத்திக்க முடியும்? இல்ல உறுதித்து சொல்லதான் முடியுமா?
அப்ப குடிங்கிற ஒரு அடையாளம் நமக்கு இருந்தால்தான் அந்த குடியை வைத்து தமிழர் என்று உங்களை அடையாளப்படுத்திக் கொள்ள முடியும். அப்ப ஒரு வேறாக இருப்பது குடி அடையாளம். சரி, தமிழர் வழி வழிபாடை மீட்போம். எல்லா தமிழ் தேசியவாதியும் சொல்றது. யாராவது சொல்லாம இருந்திருக்காங்களா? தமிழர் வழிபாடுகளை மீட்க வேண்டும், தமிழர் ஆன்மீக புரிதலை வந்து தமிழருக்கு ஏற்படுத்த வேண்டும், தமிழருக்கு என்ற ஒரு தனித்துவமான ஒரு கடவுள் கோட்பாடு இருக்கு, எல்லாரும் சொல்றாங்க. குலதெய்வங்கள், குலதெய்வங்கள் தான் நமக்கு முதன்மையான தெய்வங்கள், எல்லா தமிழ் தேசியவாதிகளும் சொல்லுவாங்க. இப்ப குலங்களை குடிகளை எல்லாம் ஒழித்து விட்டு இந்த குலதெய்வத்தை எப்படி காப்பாத்துவீங்க? ஏதாவது ஒரு வழிமுறை இருக்கா? குலதெய்வம் என்பது நமது முன்னோர்கள், நமது முன்னோர்களுடைய வழிபாட்டை தான் நம்ம குலதெய்வ வழிபாட்டை கடத்திட்டு வரோம். எனக்கு ஒரு குலதெய்வம் இருக்கும், உங்க ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு குலதெய்வம் இருப்பாங்க. அந்த கோயில் எங்க இருக்கு உங்களுக்கு தான் தெரியும். அது ஏதோ ஒரு காட்டுக்குள்ள, ஒரு ஏதோ ஒரு கிராமத்துல, ஒரு ஓரத்துல, ஒரு ஏரிக்கரை ஓரத்துல ஒரு சின்னதா ஒரு ஒரு அஞ்சாறு சிலைகள் இருக்கும். அதுதான் தமிழர்களுடைய முன்னோர்களை நாம் அங்கதான் வழிபட்டு இருக்கிறோம். நம்ம முன்னோர்கள் எல்லாம் தொடர்ச்சியா வழிபட்டு இருக்கிறாங்க. இப்ப இந்த குலதெய்வங்களை எப்படி காப்பாத்துவீங்க சாதிகளை எல்லாம் ஒழிச்சிட்டு? அப்ப மறைமுகமாக இந்த சாதி ஒழிப்பு கோட்பாடு எதை நோக்கி நகர்த்துகிறது? சாதி ஒழிச்சிட்டீங்க, நாளையில இருந்து சாதி இல்ல, குலங்களும் இல்லை, குல தெய்வங்களும் இல்லை, தமிழருக்கென்ற வழிபாட்டு முறைகளும் இல்லை. இதானே பெருதெய்வ வழிபாடு மட்டும்தான் இருக்கும். அந்த பெருதெய்வ வழிபாடு நம்ம கிட்ட யாருக்கு? வெளியில இருந்து வந்த ஆரியத்திடம் இருக்கிறது. இன்னைக்கு நம்ம ஒரு கோயிலுக்கு போனா கூட அவங்கதான் உள்ள இருக்கிறாங்க. நீங்க வெளியில இருந்து தமிழ் மொழியில இருந்து வழிபடலாம், ஆனா அதோட முழுக்க முழுக்க அதோடைய அதிகாரம் அங்கீகாரம் எல்லாம் அவங்க கிட்ட இருக்கு. எப்படி மீட்டெடுப்பீங்க? அப்ப இதுதான் வேர். வேரை வந்து இழந்து விட்டு ஒரு நான் வந்து வேரை மட்டும் அறுத்துடுறேங்க, மித்தபடி மரத்துக்கு இருக்க இலைகள், கிளைகள், தலைகள் இதெல்லாத்தையும் நான் பாதுகாப்பேன் அப்படின்னா பாதுகாக்க முடியாது. வேரை விஷத்தை ஊற்றிவிட்டு, வேரை நீங்கள் நீர்த்து போக செய்துவிட்டு, வேரை வெட்டி விட்டு நான் மரத்தை பாதுகாப்பேன் என்று சொல்வது நம்ம எல்லாம் ஏமாற்றக்கூடிய செயல். சரி, உங்க மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, இன்னைக்கு ஏதோ ஒரு சமூகத்தில் இருந்தா இத்தனை பெரும் கூட்டம் வந்திருக்கிறீர்கள். எத்தனை தமிழ் குடிகளில் இருந்து, வெளிப்படையாக சொல்கிறேன், இந்த கூட்டத்தில் வராத தமிழ் குடிகள் எதுவும் இருக்காது. அத்தனை தமிழ் குடிகள் வந்திருக்கு. அனைவரும் சமமாக இருக்கிறோம், அனைவரும் ஒற்றுமையோடு இருக்கிறோம். என்ன தமிழர்கள் என்றால் குடி அடையாளத்தோடு சேர முடியாது. ஒருவர் குடிய அடையாளத்தை சொல்லிக் கொண்டால் அவர் மீது அவர் மற்ற சமூகங்கள் வராது, அவரோட சேர்ந்து செயல்பட மாட்டார். இதெல்லா வியாக்கியானமும் தமிழங்கிட்ட மட்டும் வந்து கட்டுறானுங்க பாருங்க. எல்லா வியாக்கியானங்களும் தமிழங்க மட்டும்தான். இங்க விளம்பரம் செய்யும் போது ரெட்டி, குட்டி, சட்டினி அத்தனை விளம்பரம். ஏதாவது கவலைப்படுறாங்களா? ஏன் ஆந்திரால இருக்கக்கூடியவங்க எல்லாம் நாயுடு, ரெட்டின்னு சொல்லிட்டு அவங்க வெவ்வேறு சமூகத்தவர்கள் வாக்கு வாங்காம போயிட்டாங்களா, போடாம போயிட்டாங்களா? தமிழர்களிடம் மட்டும் நம்மளாம் சாதியா பிரிஞ்சிருக்கிறோம், சாதியா பிரிஞ்சிருக்கிறோம், சாதியா பிரிஞ்சிருக்கிறோம். இது ஒரு பொய்மை. தமிழர்களுக்குள்ள சின்ன முரண் ஏற்பட்டாலும் அந்த முரண்களை ஊதி பெரிதாக்கி ஊடகத்தில் வைத்து மணிக்கணக்காக விவாதிப்பார்கள். மணிக்கணக்காக, கொஞ்சம் நஞ்சமெல்லாம் இல்ல.
பல மணி நேரங்கள் உட்கார்ந்து விவாத பொருள், இந்த சமூகத்திற்கு அந்த சமூகத்துக்கு ஆகாது, அந்த சமூகத்துக்கு இந்த சமூகத்துக்கு ஆகாது, அதனால வெட்டுறாங்க, இவங்க வீட்டுல பொண்ணு கொடுப்பாங்களா, பொண்ணு எடுப்பாங்களா? சமத்துவத்திற்கான பேச்சா இது? சமத்துவத்திற்கான பேச்சா? சமத்துவம்னா என்ன? உன்னுடைய கவலை எனக்கு புரிகிறது, என்னுடைய கவலை உனக்கு புரிய வேண்டும். நாம நம்ம ரெண்டு பேருக்கும் பாதிப்பு இருக்கிறது. நாம் இரண்டு பேரும் ஒன்றாக சேர்ந்தால்தான் அதிகாரத்தை நாம் கோலோச்ச முடியும். இதுதான் அரசியல். இரண்டு சமூகங்கள் ஒன்றாக நின்றால் தானே கோலோச்ச முடியும். ஆனா அந்த அடிப்படை புரிதல் இல்லாம தொடர்ச்சியா இரண்டு சமூகங்கள் ஒரு இடத்துல ஒன்னாக அமர்ந்து ஒரு விஷயத்தை பேச வரும் பொழுது, என்ன ஒன்னா உட்கார்ந்துருக்கீங்க, உங்க வீட்டு பிள்ளைய அவங்களுக்கு கொடுப்பீங்க, அவங்க வீட்டு பிள்ளைய இவங்களுக்கு இதே புத்தி. இது என்னையா பழக்க வழக்கம்? ஒரு ஒரு பேச்சுவார்த்தைக்கு வரும் பொழுது, ஒரு நட்போட வரும் பொழுது அங்க எடுத்த உடனே ஒரு பிரச்சனையை கிளப்பி விடுறது. நடக்கும் அகமுன அகமண உறவுகளை கடந்தும் தமிழர் குடிகள் இணைவார்கள். எப்ப இணைவார்கள்? திராவிடம் என்ற ஒரு பொய்க் கொள்கை இந்த மண்ணில் மண்ணோடு மண்ணாக மக்கி அழிந்து ஒழிந்த பின்பு தமிழ் சமூகங்கள் ஒருங்கிணையும். இவைகள் முதல்ல நீங்க ஒழிச்சு எறியணும். இங்க விஷங்கள், விஷ செடிகள் இவைகள். பார்த்தீனிய செடிகள் போல திராவிடம் என்பது பார்த்தீனியம் தமிழ் சமூகத்திற்குள்ள வளர்ந்திருக்கிறது. தமிழ் சமூகத்துடைய இது வந்து நீங்க திராவிட கட்சிகள், திராவிட செயல்பாட்டாளர்கள் அப்படி மட்டும் யோசிக்காதீங்க. இந்த திராவிட சித்தாந்தமும் சிந்தனையும் பல தமிழ் உணர்வாளர்களுக்குள்ளேயே குறையோடி போய் கிடக்கு. அதை உடைக்கணும் முதல்ல. தமிழ் சமூகத்திற்காக, தமிழ் இனத்திற்காக எல்லாரும் ஒன்று என்று சொல்வதை இவர்கள் இன்றளவும் புரிந்து கொள்கிறார்களா? அவதூறு. சரி, ஒருத்தர் சொல்றாரு, சரி நீங்க முடிஞ்சா நடைமுறைப்படுத்தி காட்டுங்க. ஒரு சவால் கொடுக்கலாம். ஒரு சவால் கொடுத்தாங்க, அந்த சவாலுக்கான ஒரு கூட்டம் தான் இது, ஒரு சிறிய கூட்டம். ஆனா இந்த இந்த கொள்கைக்கு இத்தகைய ஒரு கூட்டத்தை உள்ளிழுக்கக்கூடிய தன்மை இருக்குங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இதே கருத்தியல் தமிழர்கள் அனைவருக்கும் சென்று அடையும் பொழுது ஒட்டுமொத்த தமிழ்நாடும் ஓரணியில் இருக்கும். ஒட்டுமொத்த தமிழ்நாடும் தமிழர், தமிழர் தேசியம், தமிழர்களுக்கான விடுதலை என்ற ஒற்றை புள்ளி இணைவார்கள். அதற்கான ஒரு விதை என்பது குடியொற்றுமை கோட்பாடு. தமிழ்நாட்டை தமிழர் தான் ஆளும். இங்க பல்வேறு இனத்தவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கும் நாம் இடஒதுக்கீடு என்ற ஒரு முறை முறைமையின் மூலமாக அவர்களுக்கான வேலை வாய்ப்பு, கல்வி அனைத்தும் கொடுக்கப்படும். அது இதுதான் நம்மளோட கொள்கை. இங்க உடனே இருக்கக்கூடிய சிறுபான்மை சமூகங்கள், மொழி சிறுபான்மையினர்களுக்கு எதிரானவர்களா இவர்கள்? கிடையவே கிடையாது, ஒருபோதும் கிடையாது. மொழி சிறுபான்மையினருக்கு எதிரானவர்கள் கிடையாது. எதுவரை அந்த மொழி சிறுபான்மையினர் தமிழர்களுடைய உரிமைக்குள் மூக்கை நுழைக்காமல் இருக்கும் வரை. தமிழர் உரிமை என்று வரும் பொழுது, ஆமாங்க இது அவங்க மண்ணு, இது அவங்களுடைய ஆட்சி, இது அவங்களுக்கான இடம் என்பதை அவர்கள் உணர வேண்டும். அவர்கள் உணரும் வரை எந்த பிரச்சனையும் இல்லை. அவர்களுக்கு அந்த உணர்வை கொடுக்க வேண்டும் நாம்.
ஆந்திரா இருக்கு, தெலுங்கா தெலுங்கானா இருக்கு, இரண்டு மாநிலங்கள் இருக்கு, கர்நாடகா இருக்கு, கேரளா இருக்கு. இங்கெல்லாம் போயிட்டு தமிழர்கள் போய் தமிழ் தேசியம் பேசுவது பயனற்றது. இது அவர்களுக்கான நிலம். அங்க அவர்களோட சேர்ந்துதான் அவர் நம்மளுடைய உரிமைகளை நாம் நிலைநாட்டிக் கொள்ள வேண்டும். ஆனா இது நமக்கான நிலம், நமக்கான நிலப்பரப்பு. இந்த இடத்தில் நம்மிடம்தான் அதிகாரம் இருக்க வேண்டும், அவர்களிடம் இல்லை. ஆனா இன்னைக்கு யார் கையில் இருக்கு அதிகாரம்? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு சிறுபான்மை சமூகம், ஐந்து சதவீத கூட இல்லாத அவங்க கிட்ட கேட்டீங்கன்னா நாங்க முப்பத்தஞ்சு சதவீதம் இருக்கிறோம், நாற்பது சதவீதம் இருக்கிறோம்னு வாய்க்கு வந்ததை சொல்வார்கள். ஆனா வெறும் ஐந்து சதவீதம் தான் இருக்கிறார்கள். ஆனால் இன்னைக்கு அரசாங்கமே அவர்கள் கட்டுப்பாட்டில் தான் இருக்கிறது. தமிழ் தேசிய எழுச்சிக்கு தொடர்ச்சியாக எதிராக இருக்கக்கூடியவர்களாகத்தான் அவர்கள் இருந்து வருகிறார்கள். நம்ம பார்த்திருக்கிறோம். அதற்காக அங்க இருக்கக்கூடிய ஒரு சில நல்லவர்கள் இருப்பாங்க, தமிழ் தேசிய எழுச்சியை விரும்பக்கூடிய நபர்கள் இருப்பாங்க. அவங்க நமக்கு எதிரி எதிரிகள் அல்ல. யார் நமக்கு எதிரி? தமிழ் தேசிய எழுச்சியை, தமிழருக்கான உரிமையை நிலைநாட்ட நாம் முற்படும் பொழுது அதற்கு தடைக்கல்லாக இருக்கக்கூடிய பிறமொழியாளர்கள் நமக்கு எதிரிகளாக இருப்பார்கள். அவங்கதான் நமக்கு எதிரிகள். இதுல கோட்பாட்டு அடிப்படையில சொன்னோம்னா ஆரியமும் திராவிடமும் நமக்கு பகை. இந்த ஆரியத்திடமும் திராவிடத்திடமும் எந்த விதமான சமரசமும் தமிழ் தேசியம் செய்து கொள்ள போவது இல்லை. இன்னும் வெளிப்படையா சொல்லணும்னா திராவிடம் என்பது ஆரியத்தின் கை குழந்தை. தமிழ் தேசியத்தை நேருக்கு நேர் எதிர்த்து சண்டையிட துப்பற்ற ஆரியம் அவர்களுடைய ஒரு பிராக்சியாக உருவாக்கி விட்டதுதான் திராவிடம். திராவிடம் என்பது தமிழர்களுக்காக பேசுவது போலவே இருக்கும், ஆனால் அவர்கள் தமிழர்களுக்கு எதிராக செயல்படுவார்கள். இப்ப ஒரு எடுத்துக்காட்டு சொல்றேன். தமிழ்ல குடமுழுக்கு நடத்த வேண்டும் என்பது அனைத்து தமிழர்களுடைய விருப்பமாகவும் இருக்கும். நம்ம என்ன பண்ணுவோம், கோயில்ல தமிழ்ல குடமுழுக்கு வேண்டும்னு சொல்லி நம்ம கோரிக்கை வைப்போம், போராடுவோம், அதற்காக ஆரியத்தை எதிர்த்து செயலாற்றுவோம். இந்த நேரத்துல திராவிடம் நமக்கு துணை நிற்க வேண்டும் அல்லவா, நல்லவர்களாக இருந்தார்கள் என்றால். ஆனா அவன் வரமாட்டான். அவன் என்ன சொல்லுவான், குடமுழுக்கு என்பதே தமிழர் முறை அல்லவே, குடமுழுக்கு எல்லாம் பண்ணக்கூடாது. சரி, என்னதான் பண்ணலாம், இந்த கோயிலுக்கும் உனக்கு சம்பந்தமே இல்லையே. இதத்தாயா அங்க இருக்கக்கூடிய ஆரியனும் சொல்றான், உனக்கு இந்த கோயிலுக்கும் சம்பந்தம் இல்ல, இதெல்லாம் வானத்துல இருந்து வந்தவன் கட்டி வச்சுட்டு போனது, இதுல நீ வழிபடுறதுக்கு நாங்க சொல்றதான் கேட்கணும்னு அவன் சொல்றான். அதே நீயும் சொல்ற, இந்த கோயில்லாம் யாரு கட்டினா? ஆரியர்கள். நமது அடையாளங்களை திருட நினைப்பவர்களுக்கு துணை போவர்கள் எப்படி நமக்கானவர்கள்? இதுதான், இது ஒரு எக்ஸாம்பிள். திராவிடம் எந்த அளவிற்கு தமிழ் தேசியத்தை மடைமாற்றி தமிழ் தேசிய உணர்வை, இன்னைக்கு திராவிடம் இன்னைக்கு அரசியலை இந்த அளவுக்கு வந்து அரசியலை கோல வச்சு கொண்டிருக்கிறது என்றால் அது தமிழ் தேசிய எழுச்சியுடைய விளைவுதான். ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்திற்கும் திராவிடத்துக்கு என்ன சம்பந்தம்?
ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்தின் பொழுது ஒரு திராவிட சித்தாந்தம் அதை திருடிக் கொண்டது. அந்த போராட்டத்துடைய ஓர்மையை திருடிக் கொண்டது. அதற்கு அடுத்து ஒரு போராட்டம் வந்தது தமிழ்நாட்டில், அதே மாதிரியான ஒரு எழுச்சியோடு, அதான் ஜல்லிக்கட்டு போராட்டம். திராவிடம் இங்க பதவியில் இருந்ததுனால எவ்வளவு நேக்கா அந்த ஜல்லிக்கட்டு போராட்டத்தை மடைமாற்றி விட்டார்கள்னு பாருங்க. அப்படியே மடைமாத்திட்டாங்க. இன்னைக்கு பாருங்க, அதுக்கு அடுத்து பாருங்க, தமிழ்நாட்டில் ஒரு ஒருமித்த சிந்தனையுடைய ஒரு பெரிய போராட்டம் என்பது ஸ்டெர்லைட் போராட்டம். என்ன நடந்தது? எந்தவித கவலையும் இல்லாமல் ஒரு இந்த மக்கள் இந்த மக்களை நன்றாக பார்த்துக் கொள்ள வேண்டும், இந்த மக்களுக்காக நம்ம ஆட்சி அதிகாரத்துக்கு வந்திருக்கிறோம், இந்த மக்கள் தான் நம்மை வந்து இவ்வளவு பெரிய பொறுப்புலையும் பதவியிலையும் உட்கார வச்சிருக்காங்கிற ஒரு அடிப்படை எண்ணம் இந்த திராவிடர்களுக்கு இருந்திருந்தால், துப்பாக்கி எடுத்துக்கொண்டு காவலர்களை வைத்து பொதுமக்களை, குழந்தைகள் இருக்கக்கூடிய குழந்தைகள், பொதுமக்கள், வயோதிகர்கள் எல்லாரும் அந்த போராட்டத்தில் இருக்காங்க. யாராவது துவக்கை கொடுத்து போய் சுடுறான்னு சொல்லுவானா? அப்ப இவர்கள் எந்த அளவுக்கு தமிழர்களை பார்க்கிறார்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப தமிழகம் என்பது இன்னைக்கு ஒரு பெரிய ஆபத்துல இருக்கு. நீங்க ஒரு பெரிய ஆபத்துல இருக்கு. அந்த ஆபத்திலிருந்து நாம் மீட்க வேண்டும் என்றால் தமிழ் தேசிய கோட்பாடு என்பது சரியான முறையில் தமிழ் தேசியம் பேசுவதற்கு இங்கே ஆயிரக்கணக்கான இயக்கங்கள் உண்டு. ஆனா இன்னைக்கு நான் ஒண்ணு பேசுவேன், நாளைக்கு நான் ஒண்ணு பேசுவேன், நாலா நாளைக்கு ஒண்ணு பேசுவேன்னா அது தனிப்பட்ட நபர்களின் மீது இருக்கக்கூடிய மரியாதையை மட்டும் குறைக்காது, ஒட்டுமொத்த கருத்தியலின் மீது இருக்கக்கூடிய மரியாதையும் குறைத்துவிடும். நம்மை பின்பற்றக்கூடியவர்கள் ஒரு சிறிய அளவு கையளவு கூட இருக்கலாம், ஆனா அந்த கையளவு இருக்கக்கூடியவர்களுக்கும் இவர்தான் சரியானவர் என்ற நம்பிக்கை இருக்க வேண்டும். அந்த நம்பிக்கை முதல்ல நம்மவர்களுக்கு இருக்கணும். அந்த நம்பிக்கை நம்மவர்களுக்கு இல்லை என்றால் அரசியலில் வெற்றி பெற வாய்ப்பு இல்லை, பொதுமக்களிடம் போய் நன்மதிப்பு பெற வாய்ப்பு இல்லை. அப்ப நம்ம கொண்ட கொள்கைக்கும் கோட்பாட்டுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாமல், எந்த விதமான சமரசமும் இல்லாமல் தொடர்ச்சியாக ஒரே கொள்கை, ஒரே கோட்பாடு, ஒரே கருத்தியல், அதுல தொடர்ச்சியாக பயணப்பட வேண்டும். அதுல இன்னைக்கு ஒரு நாள் ஒரு நாள் ஈவேரா வாழ்க, ஒரு நாள் ஈவேரா ஒழிக, ஒரு நாள் குடி ஒற்றுமை வேண்டும், ஒரு நாள் குடியெல்லாம் ஒழிக்கணும், சாதி ஒழிப்பு. இங்க யாராவது ஒரு சாதிய படுகொலை நடந்துச்சுன்னா உடனே சாதி ஒழிப்பு, இல்லைன்னா அந்த பக்கம் போனோம்னா இப்படி இருக்கக்கூடாது. அது முறையான தமிழ் தேசிய போக்கு அல்ல. அந்த போக்கை நாம் முன்னெடுத்து கொண்டிருந்தோம் என்றால் தமிழ் தேசிய சிந்தனை என்பது பொதுமக்களிடம் கொண்டு போய் சேர்க்க முடியாது. மக்கள் வந்து நம்பிக்கை இழந்து விடுவார்கள். இவங்க மாத்தி மாத்தி பேசுவாங்கன்னு கடந்து போயிடுவாங்க. அந்த மாற்றி பேசக்கூடிய தன்மை நமது இயக்கத்தில் ஒருபோதும் இருக்காது. முழுக்க முழுக்க என்ன கருத்தியல் என்பது சொல்லப்பட்டு நீங்கள் வந்திருக்கிறீர்களோ அந்த கருத்தியலில் இருந்து இம்மி அளவு சமரசம் கூட இந்த இயக்கம் செய்யாது. அது மட்டுமல்லாமல் இந்த இயக்கத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் இந்த இயக்கத்துடைய அங்கமாக செயல்படுவார்கள். ஒரு அங்கம். இவர்களை பலி கொடுத்து விட்டு இவர்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் இயக்கம் ஒதுங்கி இருக்காது. இதையும் நான் இங்க ஒரு இதா சொல்றேன்.
இங்க இருக்கக்கூடியவர்களை வைத்து புகழடைய வேண்டும், பணம் அடைய வேண்டும், இவர்களை பயன்படுத்தி கொண்டு மேல் போக வேண்டும்ங்கிற எண்ணம் இயக்கத்தில் இருக்கக்கூடிய ஒருத்தருக்கும் இருக்கக்கூடாது. நிச்சயமாக களம் என்பது மிக ஆரோக்கியமான, மக்களை புரிதலின் பக்கம் இழுக்கும் விதமாக, அதிக பொருளாதார செலவில்லாமல் ஒவ்வொருத்தருடைய பாதுகாப்பையும் உறுதிப்படுத்தும் விதத்தில் ஒவ்வொரு போராட்டமும் ஒவ்வொரு கோரிக்கைகளும் ஒவ்வொரு செயல்பாடுகளும் இருக்கும். இங்க நம்மை நம்பி வந்திருக்கக்கூடிய ஒரு, நாம் என்ன சொல்றோம்னா, தமிழகத்தை காப்பது இருக்கட்டும், நம்மை நம்பி வருபவர்களை முதல்ல காக்கணும்ல, அவங்களை காப்பாற்றுவது முதல் படி. நம்மை நம்பி நிகழ்கிற ஒவ்வொரு தமிழ் தேசியவாதியிலும் வாழ்விலும் அவங்களுடைய செயல்பாட்டிலும் அவங்களுடைய பொருளாதாரத்திலும் அவர்கள் நொடிந்து போய்விடக் கூடாது. ஏன்னா ஒவ்வொரு தமிழ் தேசியவாதியும் இங்க நொடிய நொடிய அவருடைய பொருளாதாரம் அவருடைய வாழ்க்கையில ஒரு பிரச்சனைகளை சந்திக்க சந்திக்க தமிழ் தேசியத்திலிருந்து அவர் அப்புறப்படுத்தப்பட்டு கொண்டே இருக்கிறார். நீங்க பார்த்திருப்பீங்க, ஒரு இப்ப நான்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணுல இருந்து தமிழ் தேசிய தளத்துல பாத்துக்கிட்டு இருக்கேன். என்னோட பயணித்த பல பேர் இன்னைக்கு தமிழ் தேசிய தளத்துல இல்ல. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு காரணம். ஒரு சிலர் பொருளாதாரத்தில் நொடிந்து விட்டார்கள், ஒதுங்கி விட்டார்கள். ஒரு சிலருக்கு அதீதமான அந்த வழக்குகள், பிரச்சனைகள், அதன் மூலமாக அவர்களால் தொடர்ச்சியாக செயல்பட முடியாத தன்மைகள், அவங்க ஒதுங்கிட்டாங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணுல இருந்து இன்னைக்கு நான் பாக்குறேன், என்னுடைய அலைபேசியில வந்து தமிழ் சார்ந்த நபர்கள் அவங்க எல்லாத்தையும் பதிவு செய்யும் போது தமிழ் தான் பதிவு செஞ்சிருப்பேன் இறுதியில. ஏன்னா அப்ப தமிழ் தேசியம் சம்பந்தப்பட்டவர்கள் அப்படிங்கறதுனால. இன்னைக்கு நான் அந்த கான்டாக்ட்ஸ் எடுத்து பார்க்கும் பொழுது பல பேர் பாதிக்கு மேல ஒதுங்கிட்டாங்க. அழைச்சு பேசினா கூட நல்லா இருக்கீங்களா, ஆமாங்க, இப்ப என்ன, இப்ப கொஞ்சம் குடும்ப சூழல் காரணமாக நான் ஒதுங்கி இருக்கேங்கிறாங்க. இது நம்ம இனத்திற்கு ஒரு பெரிய வீழ்ச்சி. உணர்வு பெற்று வரக்கூடியவர்கள், விதையாக வந்தவர்கள் மரமாக வளர வேண்டுமே ஒழிய காணாம போயிடக்கூடாது. இன்னைக்கு பலரும் அவ்வாறு காணாமல் ஆக்கப்பட்டு இருக்கிறார்கள், காணாமல் போயிருக்கிறார்கள் அரசியல் தளத்தில். அது நம் இயக்கத்தில் இருக்காது. முழுக்க முழுக்க செயல்படுபவர்களுக்கே இந்த இயக்கத்தில் முன்னுரிமை என்பது கொடுக்கப்படும். அது மட்டும் இல்லாம தனிப்பட்ட காழ்ப்புணர்ச்சியினால இந்த இயக்கத்திலிருந்து ஒருத்தரை கூட நகர்த்த முடியாத அளவுக்கு தான் இந்த இயக்கத்தோட கட்டமைப்பு என்பது வகுக்கப்பட போகிறது. இவர் எனக்கு பிடிக்கல, இவரோட வளர்ச்சி எனக்கு பிடிக்கல, அதனால இவர் போயிட்டாரு, அவர் அப்படிலாம் எதுவுமே இருக்காது. இங்க ஒழுங்கு நடவடிக்கை குழு என்ற ஒரு குழு இருக்கும். அந்த குழுவிடம் வழக்குகள் வரும், வழக்குகள் கொடுக்கப்படும். ஒரு தொகுதியில ஒரு பிரச்சனை, அந்த தொகுதியில இருக்கக்கூடிய உறுப்பினர்களுக்குள்ள ஒரு பிரச்சனை முரண் இருக்குன்னா வழக்காக அது பதிவு செய்யப்பட்டு விசாரணைக்கு ஏற்பட்டு அவங்க சைட்ல இருந்து விளக்கங்கள் கேட்கப்பட்டு அதற்கப்புறம் தான் முடிவு என்பது கொடுக்கப்படும். முழுமையான ஜனநாயக தன்மையோடு இந்த இயக்கம் என்பது கட்டமைக்கப்பட போகிறது. அனைத்து பொறுப்புகளும் நியமன பொறுப்புகளாகத்தான் ஆரம்ப காலகட்டத்தில் கொடுக்கப்படும். நியமன பொறுப்புகள் நிரந்தர பொறுப்புகளாக மாறும் பட்சத்தில் மாறும் எப்பனா முழு முறையான தேர்தல் முறையின் அடிப்படையில அந்த நிரந்தர பொறுப்புகள் என்பது கொடுக்கப்படும். தேர்தல் எடு நடக்கும், அது வரைக்கும் நியமன பொறுப்புகள் தான்.
நியமன பொறுப்புகள்ல கிளைகள், கட்டமைப்பு இதெல்லாம் தொடர்ச்சியாக நடக்கும். அது எல்லாமே அந்த மாதிரியான டீட்டெயில்ஸ், அது சார்ந்த விஷயங்கள், எப்படி நம்ம இயக்கம் என்பது செயல்படுங்கிற அந்த விஷயங்கள் எல்லாம் அடுத்த கட்ட கூட்டத்திலும் கலந்தாய்வுகளிலும் நம்ம வந்து முழுமையாக ஒரு இயக்கம் என்பது எப்படி செயல்படுங்கிறத ஒரு சார்ட் மாதிரி போட்டு நான் காமிச்சு உங்களுக்கு விளக்கம் கொடுக்குறேன். அதுல எந்த வித ஓட்டையும் இருக்காது. அப்ப இந்த இயக்கம் என்பது முழுக்க முழுக்க செயல்பாட்டை நோக்கி நகர்ந்து கொண்டே இருக்கும். அது மட்டும் இல்லாம நமது கொள்கை கோட்பாடாக இருப்பது தற்சார்பு பொருளாதாரம். அந்த தற்சார்பு பொருளாதாரத்தின் மூலமாக ஒரு இயக்கம் பொருளாதாரத்தை ஈட்டும் என்றால் அது நமது இயக்கமாகத்தான் இருக்க போகிறது. ஒவ்வொரு நாளும் இந்த இயக்கத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் ஒரு கனவு காணுங்கள். இரவு நேரத்துல தூங்குவதற்கு முன்பு சுதந்திரமான ஒரு தமிழ் தேசிய நிலப்பரப்பில் நமக்கான ஒரு தாயகத்தில் நாம் வாழ்வது போல ஒரு கனவை காணுங்கள். நம் ஒட்டுமொத்த தமிழ் சமூகமும் சிறப்பாக உலகம் முழுவதும் சிறப்பாக உயர்ந்து நிற்கிறார்கள் என்ற அது போல ஒரு கனவை தொடர்ச்சியாக காணுங்கள். அடித்து சொல்கிறேன், அந்த கனவு நினைவாக நம் கண் முன்னே மலரும். நான் ரொம்பலாம் காலம் தாழ்த்த விரும்பல. கனவு காணுங்கள், நிச்சயம் அது சாத்தியப்படும். என்னை நம்பி, எனது கருத்தியலை நம்பி என்னோடு செயல்படுவதற்கு தயாராக வந்திருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் நன்றி. அது மட்டுமல்லாமல் உங்கள் நம்பிக்கைகள் பொய்யாகாமல் உண்மையாக நேர்மையாக இந்த உயிர் உள்ளவரை இருப்பேன் என்ற உத்தரவாதத்தை என் தமிழ் மீது ஆணையிட்டு நான் இங்கே பதிவு செய்கிறேன். ஒருவேளை ஏதாவது ஒரு நிர்பந்தத்தில் இந்த இனத்துடைய நலனுக்கு புறம்பாக நான் செயல்படுவது போல ஒரு கால சூழல் எனக்கு ஏற்பட்டது என்றால் அந்த நிமிடம் எனது உயிரை நான் மாய்த்துக் கொள்வேனே தவிர தமிழ் சமூகத்தை ஒரு பிரச்சனைக்குரிய இடத்தில் தள்ளிவிட மாட்டேன். இதை வந்து நான் இங்கே ஒரு உத்தரவாதமாக, ஒரு உறுதிமொழியாக நான் பதிவு செய்கிறேன். நம்பிக்கைக்கு உறுதுணையாக இத்தனை பேர் வந்து கலந்து கொண்டதற்கு கலந்து கொண்ட அத்தனை பேருக்கும் எனது நன்றிகளை நான் பதிவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ், ஆள்க தமிழர், வாழ்க தமிழ், ஆள்க தமிழர், வெற்றிவேல், வெற்றிவேல். நன்றி.